இவ்வளவு நாளா நீ எவ்வளவு நல்லவனா இருந்த.
நல்லவன்தா, நல்லவன்தா, நல்லவனாவே இருந்துட்டா இந்த உலகத்துல அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த நல்லவனை முட்டாளாக்கிட்டு போயிடுவாங்க. மேரி, இந்த உலகத்துல நல்லவங்க வாழவே கூடாது. எல்லாமே பொய், எல்லாமே வேஷம், எல்லாமே நாடகம்.
இந்த பணத்தினால உங்க வீட்டுல அடுப்பெரியும். ஆனா அதே நேரத்துல இங்க எத்தனை நெஞ்சங்கள் எரியும் தெரியுமா? பட்டினியா எத்தனை பிணங்கள் கீழே விழும் தெரியுமா? இவங்க எல்லாம் யாரு? உங்க உடன் பிறந்த ரத்தத்தின் ரத்தம். அவங்களுக்கு நீங்க துரோகம் செய்யலாமா? உங்க இனத்துக்கு நீங்களே சமாதி கட்டலாமா?
கண்ணா, எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, வீரா நீ வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும்னா அடுத்தவங்களுடைய பொண்ணு மேலேயும் பொருள் மேலேயும் பெண் மேலேயும் கை வைக்க கூடாது, கண்ணு வைக்க கூடாது.
நானும் பேட் வேர்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், திட்ட தான் போறேன்.
ஓ அப்படி, ஆ சரி, ரெடி ரெடி ரெடி, திட்டு திட்டு. ஆ come on, come on Mitra.
போடா.
லவ் you D. ஆ என்ன திட்டு?
போடா லூ.
நான் என்ன உன்ன மாதிரி சீப்பான கேரக்டர் நினைச்சியா? எந்த பொண்ணா இருந்தாலும் லவ் லெட்டர் எழுதுறது இல்ல பின்னால போய் 500 600ன்னு ரேட் விசாரிக்கிறதுக்கு. I am not such a character.